எஸ், சொல்லுங்க.
பகவத்கீதை, பைபிள், குரான் எதில் வேணாலும் சத்தியம் பண்ணி சொல்றேன், சீதா என் பொண்டாட்டி.
நோ, அவர் பொய் சொல்றாரு.
அவர் சொல்றது பொய்யா உண்மையான்னு முடிவு செய்ய வேண்டியது கோர்ட். நீங்க சொல்லுங்க.
சீதாவை நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எனக்கு ஏன் ரெண்டு பொண்டாட்டின்னு நீங்க கேட்கலாம். பாவப்பட்டு தான் சீதா கழுத்துல நான் தாலி கட்டினேன். முதல் இரவு நடக்கிறதுக்குள்ளேயே புருஷன் போய் சேர்ந்துட்டான். புகுந்த வீட்டுல கழுத்து பிடிச்சி தள்ளிட்டாங்க. திறந்த வீட்டுக்கு பாரம் ஆயிட்டா. என் பொண்டாட்டிக்கு குழந்தை இல்ல, எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு கெஞ்சனா கதர்னா. அதனால தான் அவ கழுத்துல தாலி கட்டினேன்.
இல்ல your honour, இவர் சொல்ற எதுவுமே உண்மை இல்ல. சீதா கழுத்துல வலுக்கட்டாயமா தான் இவர் தாலி கட்டினாரு.
முதல்ல நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
சீதாவை கல்யாணம் பண்ணிக்க போறவன்.
என் கட்சிக்காரோட மனைவி உங்க மனைவி ஆக்கிறதுக்காக நீங்க பொய் சொல்றீங்கன்னு நான் சொல்றேன்.
இல்ல, இவருக்கு ஆதரவா உண்மையை மறைக்கிறீங்க நான் சொல்றேன்.
Your honour, இந்த வழக்குல சில உண்மைகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக சீதாவோட தந்தை திரு சண்முகத்தை விசாரிக்க அனுமதி கோருகிறேன்.
Yes, proceed.
உங்க மருமகன் சேகருக்கும் உங்க ரெண்டாவது மக சீதாவுக்கும் திருமணம் நடந்தது உண்மையா?
உண்மைதான்.
இந்த கல்யாணம் உங்க சம்மதத்தோடு தான் நடந்தது?
ஆமா.
உங்க ரெண்டாவது பொண்ணையும் உங்க முத மருமகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க காரணம்?
விதவைக்கு வாழ்க்கை தர வேற யாரும் தயாரா இல்ல சார்.
நோ, இவரும் பொய் தான் சொல்றாரு. நடந்த உண்மையை சொன்னா தான் முத பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போயிடுமேன்னு பயந்து போய் சொல்றாரு. Your honour, நீங்க சீதாவோட அம்மா விசாரிங்க. ஏன்னா ஒரு தாய் தான் பொண்ணுக்கு துரோகம் நினைக்க மாட்டாங்க.
சீதா சேகர் கல்யாணம் நடந்தது உண்மையா?
உண்மைதாங்க.
மருமகனே மறுபடியும் ஏன் மருமகன் ஆகிட்டீங்க?
என் பொண்ணு மஞ்சள் குங்குமத்தோட பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்.
அதுக்கு வேற சம்மந்தம் பார்த்திருக்கலாமே.
எங்களுக்கு வசதி இல்லைங்க.
Your honour, தாயே துரோகம் செய்ய நினைச்சாலும் எந்த பொண்டாட்டியும் புருஷனை விட்டு கொடுக்க மாட்டா. அதனால என் பொண்டாட்டி நீங்க விசாரிங்க.
என் புருஷனுக்கும் என் தங்கச்சிக்கும் கல்யாணம் நடந்தது உண்மைதான்.
மொத பொண்டாட்டி நீங்க உயிரோட இருக்கும்போது எதுக்கு இன்னொரு கல்யாணம்?
எனக்கு குழந்தை இல்லை, என் தங்கச்சிக்கு வாழ்க்கை இல்லை. அதனால நானே என் தங்கச்சிய என் புருஷனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சேன்.
சாட்சிகளை விசாரணை செய்ததை கொண்டு சேகர் சீதா திருமணம் நடந்ததை இந்த நீதிமன்றம் உறுதிப்படுத்துகிறது.
Your honour, இந்த கல்யாணம் நடந்தது உண்மைன்னு வச்சுக்கிட்டாலும் சீதாவுக்கு சேகர் கூட வாழ விருப்பம் இல்ல.
விருப்பம் இல்லைன்னா டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணணும்.
வேண்டாம். பெரிய மனசோட என் கழுத்துல ரெண்டாவதா தாலி கட்டின என் புருஷனை நான் விவாகரத்து செய்ய விரும்பல. எங்க அம்மா, அக்கா, அப்பா எல்லாரும் சொன்ன மாதிரி சேகர் என் புருஷன்தான். இது வரைக்கும் நடந்ததெல்லாம் மறந்துட்டு இனிமே நடக்க போறதை பத்தி யோசிக்கிறது நல்லது. அவர் கூடவே குடும்பம் நடத்துறேன். மாமியார் வீட்டுல இருந்து அடைக்கலமா புகுந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். அதுக்காக நீங்க பயப்படாதீங்க, என் புருஷன் பாத்துக்குவாரு. உன் சக்களத்தையே நான் வந்ததுல உனக்கு சந்தோஷம் தானே? பொண்ணுக்கு புது வாழ்க்கை கிடைச்சிருச்சு, இனிமே நீ கவலைப்பட வேண்டாமா?
ஹாய் சீதா, கரெக்டா சொன்ன டைமுக்கு வந்துட்ட? ஒண்ணும் இல்ல, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரூம் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன், அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏய் என்னடி இது, ரூம் அலங்காரம் பண்ண லட்சணம் இதானா? பழம்லாம் குறையுது. இவ எப்பவுமே இப்படிதான், எல்லாத்துலயுமே கேர்லெஸ். இனிமே நீ தான் பாத்துக்கணும், புரியுதா? அத்தை கவலையே படாதீங்க, இன்னும் 10 மாசம் சிங்கக்குட்டி மாதிரி ஒரு குழந்தை நம்ம வீட்டுல துள்ளி விளையாடுவான் பாருங்க. எஸ் சீதா, குளிச்சுட்டு ரெடி ஆகு, டைம் ஆகுது. என்னடி யோசிக்கிற? நீ வரலன்னா சட்டத்தை மதிக்கலன்னு பிடிச்சி உள்ள தள்ளிடுவேன்.
அதெல்லாம் வேண்டாங்க, இப்பவே போய் ரெடி ஆயிடுறேன். நீங்க இதை பேங்க் மேனேஜர்கிட்ட கொடுத்துருங்க.
என்ன சீதா அது, நம்ம ஹனிமூன் போறதுக்கு லீவ் லெட்டரா?
இல்லைங்க, என் ராஜினாமா கடிதம்.
அப்புறம் என்னது, வேலையை ராஜினாமா பண்ண போறியா? ஏன்?
என் புருஷன் செத்துட்டாருன்னு பாவப்பட்டு அந்த வேலையை எனக்கு கொடுத்தாங்க. அதான் என்னை காப்பாத்த புருஷன் நீங்க வந்துட்டீங்களே, அப்புறம் நான் ஏன் வேலைக்கு போகணும்?
நோ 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 நோ, நீ வேலைக்கு போய் தான் ஆகணும்.
அது எப்படிங்க என்னால முடியும்? உங்க பொண்டாட்டியா இருந்துகிட்டு இன்னொருத்தரால கிடைச்ச வேலையை செஞ்சா அது நல்லா இருக்குமா? வேலை முதல் புருஷந்து, குடும்பம் நடத்துறது ரெண்டாவது புருஷனோடனா அது உங்களுக்கு தானேங்க அவமானம்.
ஏ, எனக்கு அதுல எந்த வித அவமானமும் இல்ல.
உங்களுக்கு இல்லைன்னாலும் உங்க மானத்தை காப்பாத்த வேண்டியது உங்க பொண்டாட்டி என் கடமை இல்லையா?
என்னடி விட்டா பேசிட்டே போற? இந்த பார், நீ வேலைக்கு போய் தான் ஆகணும்.
நான் வேலைக்கு போய் தான் ஆகணும்னு நீங்க எந்த கோர்ட்லயும் கேஸ் போட முடியாது. அதுக்கு என் அம்மா, அக்கா, அப்பா யாரும் சாட்சி சொல்ல முடியாது.
என்னடி சொல்ற நீ?
கோர்ட் உங்க கூட குடும்பம் தான் நடத்தணும்னு சொல்லியிருக்கே தவிர வேலைக்கு போய் சம்பாதிச்சு போட சொல்லல.
ஏய், நீ வேலைக்கு போய் சம்பாதிக்கிறிய 5000, அந்த பணத்துக்காக தாண்டி உன் கழுத்துல நான் கட்டாய தாலி கட்டினேன். எல்லாரையும் மிரட்டி உன்னை என் பொண்டாட்டி ஆக்கினேன்.
Very good. உண்மையை ஓ வாயாலே ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்பா. ஜட்ஜுக்கு இப்போவாது உண்மை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
புரிஞ்சுக்கிட்டேன். சாரி சீதா, எல்லாருமே உனக்கு எதிராக சாட்சி சொன்னதுனால நான் தப்பான முடிவெடுத்துட்டேன். இந்த மாதிரி அயக்கனை சும்மா விடக்கூடாது. இப்பவே கம்ப்ளைண்ட் எழுதி கொடு, நான் உடனே நடவடிக்கை எடுக்கிறேன். என்னம்மா அது, அவனை மன்னிச்சிருன்னு எழுதிருக்க?
என் அக்கா நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
என்ன மன்னிச்சிரு சீதா.
இதெல்லாம் வேண்டாம், இனிமேல் அதை திருந்தி மனுஷன் நான் நடந்துக்க, அது போதும்.
இல்ல சீதா, நான் செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தமா அடுத்த முகூர்த்தத்திலேயே உங்க ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிருங்க.
என்னங்க வருத்தமா இருக்கீங்க?
ஒண்ணுமில்ல,
எனக்கு தெரியும், விடிஞ்சா சீதா கல்யாணம் நடக்க போகுது, அதை நினைச்சுதானே. சீதாவை நம்ம மருமகளா நினைக்காதீங்க, மகளா நினைச்சு நம்ம ரெண்டு பேரும் போய் அவளை ஆசீர்வாதம் பண்ணுவோம்.
போலாம். நாம போகாம அந்த கல்யாணம் நடக்கும். நாம ரெண்டு பேருமே போலாம். யோ, நல்ல வேலை யாரும் இல்லையா? எல்லாரும் தின்னு போட்டு மேல தூங்கான போல் இருக்கு. வா, சீக்கிரம் வேலையை முடிச்சிருவோம். நீ டெரரிஸ்ட் மாதிரி ஆயிட்டோம். ஒரு இடத்துக்கு பாம்பு வைக்கிறதுக்கு இவ்வளவு குழப்பம் இருக்கு. சில பேர் ஊருக்கே வைக்கிறானே. யோ மீச, எத்தனை டைப் வெடி கொண்டு வச்சிருக்க? எடு எடு.
இதை வச்சா இந்த மண்டபமே இடிஞ்சு விழுந்துரும்.
யோ அறிவு கிட்டவனே, மண்டபம் இடிஞ்சு விழுதுன்னா உள்ள நானும் மாட்டிக்க மாட்டேனா?
இதை வச்சா இந்த ஹால் வரைக்கும் வெடிச்சிடும்.
யோ இதெல்லாம் வேணாமையா, அருண் சீதா மட்டும் உயிரோடு இருக்க கூடாது. அந்த ரேஞ்சுக்கு முன்னாடியா.
ஆஹா, அப்ப இது போதும்.
இதுதான் கரெக்ட். இதான் விலையும் கம்மியா இருக்கா? நம்ம எப்ப வெடிக்கும்?
ஓம குண்டத்துல நெருப்பு வச்சதும் சூடு கொஞ்சம் கொஞ்சமா இறங்க இறங்க டமால்னு வெடிச்சிடும்.
யோ வெடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் காசு தருவேன். வெடிக்கலைன்னா நோ காசு. வெய்ய பார்த்து வையா. வெடி குண்டுனா ஏதோ பெரிய ரேஞ்சுக்கு நினைச்சிருந்தா நீ கையில் நோண்டிட்டு இருக்கேன். இது கத்துக்கூடியா? எதிர்காலத்து நம்மளுக்கு தான் தொழில். எல்லா பயிலும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்களே. ஏய், அது வெடிக்குமா?
யோ, நான் தொழில ரொம்ப நாணயமானவன். வெடிச்ச உடனே காசு கொடுத்தா போதும்.
இப்ப நான் மட்டும் என்ன சொன்னேன்? அப்படி உனக்கு காசு வேணும்னா வெடிக்கிற வரைக்கும் நீ கூடவே இருக்கணும்.
ஆகட்டும்.
ம்,
எங்க வத்தி பொட்டியை காணோம்?
சாமி இந்தாங்க சாமி பத்தி பொட்டி.
ஏம்பா கேட்டா ஒரு குச்சி கூட கொடுக்க மாட்டேன், இன்னைக்கு பொட்டியே கொடுக்கற.
பெட்டி தான், ஆனா ஒரு குச்சி தான் இருக்கு.
என்ன எட்டி பாக்குற? கிணறு நினைச்சு உள்ள கூச்சிடாத, இது ஹோமகுண்டம்.
இது என்ன நீ எனக்கு சொல்லி தரியா முண்டம்? நான் போனதுக்கு அப்புறம் கொடுத்தேன். நல்லா சாமியை கும்பிட்டு சாமி.
பயமா
உனக்கு நீயே வை கொள்ளி.
ஏய் கலா, எங்க என்ன பண்ணிட்டு இருக்க? கீழே உங்க அம்மா கூப்பிடுறாங்க, போய் என்னன்னு கேட்டுட்டு வா. இதோ வந்துடுறேன் சீதா.
ஐயோ மறந்தே போயிட்டேன். இது கல்யாணமா இல்ல காது குத்தல?
கல்யாணம் தான்.
என்ன கல்யாணம்?
இன்னைக்கு தான்.
எப்ப முகூர்த்தம்?
9 to 10:30.
தாலி கட்டுறது 9:30க்கா இல்ல 10:30க்கா?
10:30க்கு தாங்க.
ஏன் அப்படி?
அப்பதானே எல்லாரும் வருவாங்க.
எல்லாரும்னா யாரு?
ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஃப்ரெண்ட்ஸ்னா பாய் ஃப்ரெண்ட்ஸா இல்ல கேர்ள் ஃப்ரெண்ட்ஸா?
பாய் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஏன் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸே இல்லையே?
இல்ல.
ஏன் இல்ல?
நான் ரொம்ப கோவக்காரன், ஏற்கனவே ஒரு கொலை பண்ணிருக்கேன், அதனால யாரும் வரமாட்டாங்க.
ஆஹா,
கல்யாணம் முடிஞ்ச உடனே பொண்ணு மாப்பிள்ளையும் பால் பழம் சாப்பிட கீழே ரூம் ரெடி பண்ணுமா? நீங்க போய் ரெடி பண்ணுங்க, நான் கலா அனுப்புறேன் அலங்காரம் பண்றதுக்கு.
சரி.
சீதா, மறுபடியும் உன்னை மனக்கோலத்துல பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நான் செஞ்ச துரோகத்துக்கெல்லாம் என்ன மன்னிச்சிட்டுன்னு ஒரு வார்த்தை சொல்லு.
இப்ப ஏன் அதெல்லாம் பேசுறீங்க?
சீதா, இந்த சந்தர்ப்பத்தை விட்டு உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பே கிடைக்காது. நான் சொல்றேன் தப்பா நினைக்காத. உனக்கு புருஷன் ராசியே கிடையாது. மொத புருஷன் தாலி கட்டணும்னு போய் சேர்ந்துட்டான். ரெண்டாவது நான் தாலி கட்டினேன், சட்டத்துக்கு முன்னாடி தோத்து போயிட்டேன். மூணாவது தாலி கட்டலான்னு மனவரல் ஒருத்தன் காத்துக்கிட்டு இருக்கான். பாவம், அவனை ஏமாற போறான்.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல.
<laughs> புரியலையா? புரியும்படி சொல்றேன். உன் சம்பாத்தியத்துல நான் மறுவாழ் தேடிக்க பார்த்தேன். ஆனா நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு உனக்கு மறுவாழ் தேடிக்க பாக்குற. ரெண்டு தடவை தாலி ஏறின உன்னை யாரும் ஏத்துக்க மாட்டாங்க, நீ என்னையதான் நம்பிக்கிட்டு இருப்பேன்னு நான் நினைச்சேன். ஆனா தியாகம் பண்ற ஆம்பளைங்க இந்த நாட்டுல இருக்காங்கன்னு இப்பதான் தெரியுது. சீதா, அவ்வளவு சுலபமா நான் விட்டுட மாட்டேன். காலம் கனிஞ்சு வருத்தம் தான் அன்னைக்கு அன்பா நடிச்சேன். எஸ். என்ன என்ன இப்படி பாக்குற? சத்தம் போட்டு ஊரை கூட்டலான்னு பாக்குறியா? மேல சத்தத்துல என்ன கூச்சல் போட்டாலும் ஒண்ணும் கேட்காதுரே. அதுக்காக தான் இந்த இடத்தை இந்த நேரத்தை நான் செலக்ட் பண்ணேன். அது மட்டும் இல்ல, நீ என்கிட்ட கெட்டு போன உடனே இந்த உலகத்துக்கே தெரியணும். அப்பதான் இன்னொரு தியாகி வரமாட்டான். நீ கன்னியா இருக்கிறதால உன்னை ஏத்துக்க தயாரா இருக்காங்க. கற்பழிச்சிட்டா ஆடி ஐயர் மந்திரம் சொல்ல மேலதால சத்தத்தோட முகூர்த்தம் நடக்க வேண்டிய நேரத்துல நம்ம சாந்தி முகூர்த்தம் நடக்கும். வாடி.
வேண்டாம், என்ன அடிக்காத, நான் உன் புருஷன்டி.
உன்ன மாதிரி துரோகிங்க புருஷனா இருந்தா என்ன, புள்ளையா இருந்தா என்ன, விடக்கூடாதுடா, விடக்கூடாது. சீதா, நீ சீக்கிரம் மணவரைக்கு போ. இங்க நடந்தது யாருக்கும் தெரிய வேண்டாம். நான் சொல்றேன்ல, சீக்கிரம் போ.
யோ மீச, நீ என்ன பாம்பு வெடிக்கல?
அவசரப்படாதையா, வெடிக்கும்.
யோ, தாலி கட்டும் போது வெடிக்கணும்.
வெடிக்கும்.
நெத்தியில குட்டிண்டு மந்திரத்தை சொல்லுங்க.
வெடிச்சிருமில்ல?
ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன வெடிக்க மாட்டேங்குது?
பொறுமையா
அது என்ன நீ?
என்னங்க, ஏன் இங்கே நின்னுட்டீங்க?
வெடிக்கும்,
மணவரைக்கு வாங்க.
ஐயோ மனவரிக்கா,
மணவர் என்ன ஏன் பயப்படுறீங்க?
எனக்கு என்ன பையா? எல்லாரும் குடும்பத்தோட போயிட்டோம்னா அப்புறம் இங்க நின்று வர்றவங்களை யாரு வான்னு கூப்பிடுறதே?
தாலி கட்டுற நேரமாச்சு, ஆசீர்வாதம் பண்ண வேண்டாமா?
ஒண்ணும் தேவையில்லை, நீ போ.
வாங்க.
முதல்ல நீ போ, போய் சேரு. போ, முதல்ல நீ போய் சேரு. இவளும் போய் சேர்ந்தான்னா இருக்கிற சிலையில வித்து காசாக்கி வர்ற அமௌண்ட்டை வட்டி விட்டுறலாம். ஆமா, வெடிக்குமில்ல?
நிச்சயம் வெடிக்கும்.
யோ, ஒரு நல்ல வசதியான வயசான விடவா பாரியா, வாழ்க்கை கொடுக்கலான்னு இருக்கேன்.
எதுக்கு கிழிஞ்சது போ. Thanks.
Thanks.
1 2
நீ பாம்பு வெடிக்கவே இல்லை? வெடிக்குமா?
வெடிக்க போகுது.
எட்டு மேளம், எட்டு மேளம்.
சிவகாசியில் வெடிக்காத ஊம பட்டாசு கொண்டு வந்து நம்ம தலையில் கட்டிட்டானே பரதேசி நாய். எடுத்து வச்சோம்னா ஃபர்ஸ்ட் நைட்லயாவது முயற்சி பண்ணி பார்க்கலாம். வீசுக்கார பையன் ஏமாத்தி போட்டானே, வெடிக்கி வெடிக்கும் நானே. நல்ல வேலை காசு கொடுக்காம தப்பிச்சிட்டோம்.
சாரி மேடம், உங்க புருஷனுக்கு முதுகுல பலமா அடிபட்டதுனால முதுகெலும்பு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. சொல்றதுக்கே வருத்தமா இருக்கு. இனிமே உங்க புருஷனால இல்லற வாழ்க்கையில ஈடுபட முடியாது.
இது வருத்தமான விஷயம் இல்ல டாக்டர், ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
டாக்டர், இருந்த ஒரே திறமை இல்லற வாழ்க்கையில ஈடுபடுறதுதான். இப்ப அதுவும் போயிடுச்சுன்றீங்களே, நியாயமா?
ஐயா, நியூ பேஸ் பிச்சைக்கார ஐயா, என்ன சொல்லி பிச்சை எடுக்கிறன்னு வேற தெரியல. சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சுன்னு கவுண்ட் வேற பண்ணாம விட்டேன். போடுங்க ஐயா.
ஏய், சில்லறை இல்ல போ.
ஏய், இந்த டைலாக நான் எத்தனை பிச்சைக்காரங்கிட்ட சொல்லியிருப்பேன். போடியா.
ஏய், சில்லறை இல்ல போடா.
ஏய், எனக்கு பிச்சை போடாம வண்டி இந்த இடத்துல நகர்ந்துருமா?
என்ன சாப்பிடுறியா? நான் எத்தனை பேருக்கு சாப்பிட்டுருக்கேன் தெரியுமா?
சாவதாயா. எடுத்து பாரு. எப்படி உன்னால எடுக்க முடிஞ்சுதா?
ஐயா, நீங்க சொன்ன மாதிரி வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. உங்களுக்கு நாக்குல சனி, எனக்கு கால்ல சனி. இந்த காலை வச்சு கோடி கோடியா சம்பாரிச்சேன்.
இந்த காலம் வச்சிட்டா கோடி கோடியாவா?
ஆமா,
அப்ப நான் ரெண்டு பேரும் பார்ட்னரா சேர்ந்தா இந்த நாட்டையே வளைச்சலாமே.
50-50.
Partner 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 partner.
Partner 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 partner. சில்லறைலாம் தூக்கி போடுங்க.
எதுக்கு நீ கழட்டி விட்டீன்னா?
நோ.